அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. நொறுங்குண்ட இதயத்தோடு இருக்கிறேன் இயேசுவே. நிந்தைகளாலும் மனக்கவலைகளாலும் அவமானங்களினாலும் கஷ்டங்களினாலும் மனமுடைந்து காணப்படுகிறேன். ஏன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அடிக்கடி என் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய வியாகுலங்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நான் மடிய வேண்டும் என்று என்னை நினைக்கிறவர்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் உருவாகும் முன்னே என்னை தெரிந்து கொண்டு என்னை பெயர் சொல்லி அழைத்த இயேசுவே, நான் அழிந்து போய் விடாதபடி என் வியாகுலங்களை எல்லாம் மாற்றும். எதற்கான நோக்கத்திற்காக என்னை படைத்தீரோ அந்த பாதையில் என்னை நடத்தும். என்னை வேதனைப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் மாற்றித்தாரும் இயேசுவே. என்னை அழிக்க நினைக்கிறவர்களின் மத்தியில் என்னை ராஜாவாக்கி மகிழ பண்ணும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.